அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. சித்தர் ஸ்ரீ மஹான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் வாயிலாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் ஒளிபரப்பப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாரம் சித்தர் ஸ்ரீ மஹான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் ஆறாம் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். சென்ற வாரம் சுப்பாநாயக்கருக்கு ஒரு இடர்பாடு ஏற்பட்டது. அந்த இடர்பாட்டை சுவாமிகள் போக்கினார். அந்த இடர்பாடு எது, சுவாமிகள் அதனை எவ்வாறு போக்கினார் என்பதோடு முடித்திருந்தோம். வாங்க, என்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். சுப்பாநாயக்கர் தமது வியாபாரத்திற்காக பொருட்களை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு போடி நாயக்கனூரிலிருந்து மதுரையை நோக்கி புறப்பட்டார். இருள் சூழும் நேரம் ஆண்டிப்பட்டி என்ற ஊரின் அருகே வண்டி வந்து கொண்டிருந்த போது வழிப்பறி கொள்ளையர்கள் வண்டியை மறித்து நாயக்கரை வண்டியிலிருந்து கீழே தள்ளி அடித்து அரிவாளால் வெட்டி போட்டு கொள்ளையடிக்க முயற்சித்தனர். செய்வதறியாது நாயக்கர் சுவாமிகளை நினைத்து கூக்குரலிட்டு சுருளி சுவாமியே என்னை காப்பாற்று என கூவினார். போது பல மைல் தூரத்தில் உள்ள போடி நாயக்கனூர் பிள்ளையார் கோவிலில் நிஷ்டையில் இருந்த சுவாமிகள் திடீரென எழுந்து கோவிலை விட்டு வெளியே வந்து, அடை சுருளி, சுப்பாநாயக்கன் திருடர்கள் கையில் சிக்கி கொண்டுள்ளான், சீக்கிரம் போ என வானத்தை பார்த்து கூவிவிட்டு மறுபடியும் பிள்ளையார் கோவில் உள்ளே சென்று நிஷ்டையில் அமர்ந்து விட்டார். அதே சமயம் கொள்ளையர்கள் இருந்த இடத்தில் பனைமரத்தின் மேல் கல் கலையம் கட்டி கொண்டிருந்த சாணர்களை போன்ற பனிரெண்டு பேர்கள் திருடர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அடித்து விரட்டினர். அது மட்டுமன்றி நாயக்கரோடு அவர் மதுரை சென்று அடையும் வரை துணையாக சென்று, இனி பயப்படாமல் உங்கள் வியாபாரத்தை முடித்து கொண்டு தங்கள் ஊர் போய் சேருங்கள் என்று கூறி விடைபெற்று சென்று விட்டனர். சுருளி சுவாமியின் கருணையே இவ்வாறு நடந்தது என்று எண்ணி வியந்து வியாபாரத்தை முடித்துவிட்டு போடி நாயக்கனூர் திரும்பிய நாயக்கர் நேரே வீடு செல்லாமல் சுவாமிகள் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று சுருளி சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி நடந்தவற்றை கூறினார். சுவாமிகள் மண்ணை தொட்டு கொடுத்தாலும் அது மருந்தாகும். சுவாமிகள் பெரியகுளம் சென்றபோது சண்முகம் பிள்ளை என்பவர் சுவாமியை கண்டு வணங்கி தன் மனைவி நீண்ட காலமாக தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் விவரத்தை சொல்லி அதனை நிவர்த்தி செய்ய அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனை கேட்ட சுவாமிகள் கீழே குனிந்து ஒரு பிடி மண்ணை அள்ளி சண்முகம் பிள்ளையிடம் கொடுத்து, இதனை உன் மனைவிக்கு தண்ணீரில் போட்டு கலந்து கொடு என்று அனுப்பி வைத்தார். சண்முகம் பிள்ளையும் வயிற்று வலியால் போராடிய தன் மனைவிக்கு சுவாமிகள் சொன்னவாறே கொடுத்தார். மறுநாள் சண்முகம் பிள்ளை மனைவிக்கு வயிற்று வலி தீர்ந்தது. இதனை அக்கம்பக்கத்தினர் கேள்விப்பட்டு சுவாமிகள் தங்கியிருந்த அம்மன் கோவிலுக்கு வந்து அங்கு சுவாமிகளிடம் தத்தமது தீவினைகள் தீர திருநீறு வாங்கி ஆசி பெற்று சென்றனர். சுவாமிகள் பல ஊர் சுற்றி திரிந்து பின்னர் சுருளிமலைக்கு வந்து சில மாதங்கள் தங்கி பின்னர் சதுரகிரி மலைக்கு சென்றார். அங்கே சித்தர் பெருமக்களும் தவயோகிகளும் சுவாமிகளுக்கு சிறப்பான வரவேற்பு தந்து உபசரித்தனர். அங்கு மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம், சந்திர மகாலிங்கம் என்ற மூன்று பேரை சந்தித்து அவர்களுடன் சில காலம் தங்கி தவத்தை மேற்கொண்டார். அங்குதான் ஒரு நாள் பதினெண் சித்தர்களில் ஒருவரை சுவாமிகள் சந்திக்க நேர்ந்தது.
யார் அந்த சித்தர்? சுவாமிகளை சந்தித்த போது சித்தர் உரைத்தது என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.